ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் சாட்டை. ஒரு ஊரில் இந்த ரோட்டில்னா சாட்டையை வச்சு அடிச்சுக்கிட்டு போவாங்க பார்த்துருக்கீங்களா? அவர் வந்து ஒருத்தர் இருந்தார் அந்த ரோட்டில். தினமும் சாட்டையை வச்சு அடிச்சுக்கிட்டே போவார். நிறைய எல்லாருமே காசு போடுவாங்க. தினமும் போடும்போது ரொம்ப நாளாக அடிச்சுக்கிட்டே போனாராம். கொஞ்ச நாள்லேயே அவர் அடிக்கும் போதெல்லாம் அவருக்கு யாருமே காசு தரலையாம். திட்டிகிட்டே இருந்தாராம். கேட்காதனா நல்லா தானே இருக்குது, வேலைக்கு போகிறாரா இப்படி வரேன்னு திட்டிகிட்டே இருந்தாங்களாம். ஒரு நாள் நைட்டு போய் வேண்டுனாராம், கடவுளே, நான் உன்னை எத்தனை நாளாக வேண்டிகிட்டு இருக்கேன், என்னை இந்த தொழிலேருந்து எடுத்து என்னை பணக்காரராக ஆக்குன்னு சொன்னாராம். அவர் படுத்து தூங்கினார். கரெக்டாக நைட்டு 12 மணி இருக்கும். அவரை யாரையோ எழுப்புற சத்தம் வந்துச்சான். யாருன்னு கண்ணை முழிச்சு ஏஞ்சிச்சு பார்த்தாங்க. பார்த்தா அவர் கும்பிட்ட சாமி. அவருக்கு ரொம்ப சந்தோஷமாச்சான். இப்போதானே நம்ம கும்பிடணும், அதுக்குள்ள சாமியே நம்ம நேரே வந்துச்சுன்னு. அப்போதைக்கு அந்த சாமி சொன்னிச்சான், நீ வந்து பணக்காரராக ஆகணும்னா இந்த சாட்டையை தூக்கி போட்டு நாளைக்கு சாயந்தரம் இருக்கும் இல்லை வச்சுக்கோங்களேன், அந்த சாட்டையை தூக்கி போட்டுக்கோ, நாளைக்கு சாயந்தரம் நீ வந்து பணக்காரராக ஆவ. அதுக்கு இந்த சாட்டையை தூக்கி போட்டு ஒரு இரும்போ இல்லை கயிறோ ஸ்ட்ராங்கானதில் ஒரு சாட்டையை சுருட்டி அதை வச்சு அடிச்சுக்கிட்டே போ, உனக்கு காசு வரும், நாளைக்கு சாயந்தரம் நீ பணக்காரராக ஆயிடுவான்னு சொன்னார். அவருக்கு ரொம்ப சந்தோஷத்தை குதிச்சாராம். கண்ணை முழிச்சு பார்த்தா கனவம். சரி, கனவுல நம்ம சாமி சொல்லிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல இரும்பு கம்பியை பாட்டு எடுத்து சாட்டையை சுருட்டி ரோட்டில் போய் அடித்தாராம். எல்லாருமே ஒரு 2 பேர் வந்தாங்க. அவங்க கிட்ட போய் அவரே அடிச்சுக்கிட்டாராம். அப்போதைக்கு ரத்தமாக ஊட்டிச்சான். அந்த 2 பேருமே காசு போட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு சண்டா போய் போய் அடிச்சிக்கும் போது எல்லாருமே அவருக்கு காசு கொடுத்தாங்க. சாயந்தரமாக வரும்போது ரொம்ப ரத்த காயமாக இருந்துச்சான். அவருக்கு இவ்வளோ காசு வந்துச்சான். அவர் சந்தோஷத்தோடு அடிச்சுக்கிட்டே இருந்தார். அப்போதைக்கு சாயந்தரம் வந்து அந்த சாமி கிட்ட அந்த காசு அடிச்சாராம். சாமி, நீ சொன்னபடி நான் அடிச்சுக்கிட்டேன், இந்த காசு எல்லாத்தையும் நீ எடுத்துக்கோ, ஆனால் என்னை பணக்காரராக ஆக்கிடுன்னு சொல்லிட்டு தூங்கிட்டாராம். மறுநாள் காலையில் இருக்கும், யாராவது அவரை எழுப்புவாங்கன்னு முழிச்சுக்கிட்டே கடந்திருக்காரு.
யாருமே எழுப்பலையா. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அவருக்கு அந்த வேலையும் நிறுத்திட்டாரு, பணக்காரமும் ஆகலை. சாமி என்ன பண்ணுச்சு? ஒன்றுமே பண்ணலை. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, சாமி வந்து நம்பிக்கை தான். சாமி அவர் என்ன பண்ணார்? வெறும் சாட்டை வச்சு அடித்தார். அந்த சாட்டையில் ஒரு சவுண்டு வர மாதிரி ஒரு கம்பி இருக்கும், அதை வச்சுக்கிட்டு அடித்தார். ஆனால் அவர் உடம்புல படவே படலை. ஆனால் அந்த சாமி அவருக்கு அந்த தொழில் தான் தெரியும். அதனால் அந்த தொழிலையே உண்மையாக பண்ணு சாமி அவர் கனவுல வந்து ஒரு இரும்பு கம்பியை வச்சு அதை சாட்டையை சுருத்து அடிச்சுக்க சொன்னாங்க. இவ்வளோ நேரம் அவருக்கு வந்து ரத்தம் வரலை. ஆனால் அந்த இரும்பு கம்பியை வச்சு அடித்தோன்னே ரத்தம் வந்துச்சா? அது பேர் தான் உண்மையாக அடித்தார். அன்னைக்கு அடித்தோன்னே எவ்வளோ காசு வந்துச்சு. அதனால் சாமின்றது ஒரு நம்பிக்கை. சாமி அவருக்கு என்ன பண்ணுச்சு? இந்த தொலைவை நீ ஒன்று ஒழுங்காக செய்யலை, நான் சொல்லி கொடுத்து தான் நீ செய்கிறனால நீ பணக்காரராக ஆக மாட்டேன்னு விட்டுடுச்சு. இப்போது இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்து இருக்க பெல்லையும் தொட்டுங்க. பாய் பாய்.